Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு thaipusam. முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் நாம் என்னெல்லாம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு thaipusam, முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். நாளைக்கு பௌர்ணமியும் பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வேல் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு வேலை வச்சு நம்மளுடைய வீட்டில் வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வேல் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு வினை என்பது இருக்கவே இருக்காது. அவ்வளவு சக்தி கொண்ட வேல் வழிபாடை நாளைக்கு நம்மளுடைய வீட்டில் கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் வந்து ஒரு வேல் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு தட்டம் வச்சுருக்கேன். அந்த தட்டத்தில் பச்சரிசி, நீங்கள் இதே மாதிரி பச்சரிசி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அச்சதை மாதிரி கலந்து மஞ்சள் கலந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. வச்சுட்டு இது மாதிரி வேல் இருந்தது அப்படின்னா நீங்கள் நாளைக்கு வேல் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் வேல் இல்லை, வெறும் ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே கவலைப்படாதீங்க. அந்த ஃபோட்டோ வச்சே நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நாளைக்கு வேல் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுலையும் சொல்லியிருக்கேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வேல் இருந்தது அப்படின்னா அதை வச்சு நல்லா பால் அபிஷேகம் செய்யுங்க, பன்னீர் அபிஷேகம் செய்யுங்க, மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் செய்யுங்க. நம்மளால் என்ன அபிஷேகம் முடியுமோ அந்த அபிஷேகம் செய்யலாம். இல்லை எதுவுமே முடியல அப்படின்னா கூட வெறும் தண்ணியில் மட்டும் அபிஷேகம் செஞ்சுட்டு இது மாதிரி ஒரு தட்டத்தில் பச்சரிசி வச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு, வேலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த பச்சரிசிக்கு நடுவில் வைங்க. இல்லை நீங்கள் பச்சரிசி வைக்கலை அப்படின்னா இந்த தட்டம் ஃபுல்லாக திருநீர் போட்டு வச்சுக்கோங்க. அந்த திருநீர் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த வேல் எடுத்து நடுவில் வச்சுடுங்க. இப்போ வேலுக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னமோ, உங்களுக்கு எது ரொம்ப முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நாளைக்கு முருகப்பெருமானுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ அல்லது இந்த மாதிரி வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேலுக்கு முன்னாடியோ வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெத்திலை தான் ஏற்றுறேன். நீங்கள் வந்து 6 வெத்திலை வச்சுக்கோங்க. ஆறுபடை முருகனையும் வேண்டி 6 வெற்றிலை வந்து ஒரு தட்டத்தில் வச்சு 6 தீபம் மண் அகல் விளக்கு நாளைக்கு வந்து மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
இப்போ வெற்றிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதில் கொஞ்சம் அட்சதையும் போட்டு விட்டுட்டேன். அதே போல் வேலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து செவ்வரளி பூ கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வாங்கிக்கோங்க. இன்றைக்கே நீங்கள் போய் வாங்கியாந்து எல்லாமே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாளைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த அந்த நேரம், நான் என்ன நேரம்ங்கிறத சொல்கிறேன். அந்த நேரத்தில் நம்ம அப்படியே பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய என்ன வேண்டுதலோ அது கண்டிப்பாக நடக்கும். முருகப்பெருமான் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் சொல்லுவாங்க. முருகனை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட அந்த தெய்வத்தை நாளைக்கு நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு ரொம்பவுமே விசேஷமான நாள். அந்த நாளில் கண்டிப்பாக நம்ம முருகனுக்கிட்ட வேண்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலில் வந்து நான் வந்து திருநீர் போட்டு விட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு 3 டைம் நான் வந்து திருநீர்லேயே வந்து அந்த வேலில் வந்து அபிஷேகம் செஞ்சு வர்றேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இது மாதிரி செய்யுங்க. அதே போல் இந்த வேலில் வந்து எலும்புச்சம்பழமும் நம்ம வந்து குத்தி வைக்கலாம். வெற்றி கனி வந்து எலும்புச்சம்பழம். வேல் இருந்தாவே அந்த இடத்துல எப்போதுமே வெற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வெற்றி கனியும் சேர்த்து அந்த வேலில் வந்து குத்தி வச்சிங்க அப்படின்னா நாம் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நம்மளுக்கு முடியும். இந்த வழிபாடு நாளைக்கு thaipusam அன்னைக்குன்னு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 25/1/2024 காலையில் 9:20 மணி முதல் 10:30 மணி வரையும் இந்த வழிபாடை நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் நாம் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறதா இருந்ததுன்னா கூட நீங்கள் கோவிலில் போய் நம்ம வந்து வழிபட்டுட்டு வரலாம். இல்லை கோவிலுக்கே போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ எடுத்து வச்சு காலையில் 9:20லேருந்து 10:30 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு முடித்துருங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மாலையில் சாயந்தரம் 6:15 மணி முதல் 7:30 மணி வரையும் இந்த பூஜையை நாம் நம்மளுடைய வீட்டில் செஞ்சு முருகப்பெருமானுடைய அருளை நாம் வந்து பெற்றுக்கலாம். ஓகே, நாளைக்கு நாம் என்னென்னலாம் நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இது மாதிரி வேலுக்கு அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீப தூபம் எல்லாம் நீங்கள் வந்து காட்டிக்கலாம். காட்டிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நம்மளால் என்ன முடியுமோ நல்ல ஒரு ஸ்வீட் இனிப்பு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் அல்லது பஞ்சாமிர்தம் இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு சாமிக்கு படைச்சி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து கந்தனை வழிபட்டாவே போதும், கந்தனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்யுங்க. எப்போதுமே நம்மளுடைய மனசில் கந்த சஷ்டி கவசம் ஒழிச்சிட்டே இருக்கிற மாதிரி நாளைக்கு ஃபுல்லாக பாடிட்டே இருங்க. கண்டிப்பாக கந்தனின் அருள் நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது நிச்சயம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, வீடு கட்டுற யோகம் உண்டாகும். இதை நான் ஏன் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் முருகனுக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்தது, அதை நான் கண்கூற கண்ட, நான் அனுபவிக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து அதை சொல்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு முருகப்பெருமானுக்குடைய ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலைக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ முன்னாடி வந்து வேலு, அதுக்கு முன்னாடி வெற்றிலை தீபம், 6 வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஆறுபடை முருகனையும் மனசார நினச்சிக்கோங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, பால், பழம், சக்கரை பொங்கல், பால் பாயாசம், பஞ்சாமிர்தம், இப்படி நம்மளால் என்ன முடியுதோ அந்த ஒரு நல்ல ஒரு இனிப்பான ஸ்வீட்டை வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு அவருக்கு வந்து ஆரத்தி எல்லாம் காட்டி நல்ல ஒரு மங்களகரமாக நாளைக்கு வீடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோவில் போல் வச்சுக்கோங்க. ஆறுபடை முருகனையும் வேண்டி மனதார வேண்டி உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கோங்க. நாளைக்கு தைப்பூசனால அதிகாலையிலே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. 5 தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலும் சரி, இல்லை 2 பக்கமும் நிலைவாசலில் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, நாளைக்கு காலையிலே அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் வச்சு முடிச்சிடுங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பௌர்ணமியும் பூசமும் பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளில் நம்ம எந்திரிச்சு இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முழு பலன் வந்து கண்கூட நம்ம வந்து அதை வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு காலையில் மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்திலே ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியம்லாம் செஞ்சுட்டு காலையில் 9:20லேருந்து 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதே போல் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா 6:15லேருந்து 7:30 மணிக்குள்ளே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செய்யலாம். காலையில் செய்ய முடிஞ்சவங்க காலையில் வந்து பூஜைகள் செய்யுங்க. காலையில் நாங்கள் வேலைக்கு போவோம், கண்டிப்பாக எங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் வேலையை விட்டு வந்தீங்க அப்படின்னா 7:30 வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டயத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நல்ல ஒரு மலர்கள் வாங்கிட்டு வந்துக்கோங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மலர்கள் அப்படின்னாவே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி மலர்கள் தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வரளி பூ கிடைச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து செவ்வரளியில் மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை எங்களுக்கு செவ்வரளி பூவே இல்லை, மற்ற பூ தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். கடவுள் கந்தன் எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்க. அதனால் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து சிறப்புடன் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணாவே போதும், கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும்.
எப்போதுமே தெய்வங்களுக்கு இதை தான் படைக்கணும், இதை தான் செய்யணும், இதை தான் நம்ம செஞ்சாதான் கடவுள் வந்து நம்மளுக்கு அருள் கொடுப்பாரு, அனுகிரகம் தருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ வந்து நம்ம கற்றுக்கணும். அதனால் எந்த ஒரு தெய்வமே எனக்கு இதுதான் வேணும்னு கேட்குறதில்ல. அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் வந்து இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பொருட்கள் இருக்கும், ஒவ்வொரு பூக்கள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதாவது நாளைக்கு வந்து செவ்வரளி கிடைச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வந்து பூஜைகள் செய்யுங்க. செவ்வரளி கிடைக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் என்ன பூ இருக்குதோ அதை வச்சு வந்து நாளைக்கு முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு முருகனுடைய அருளை வந்து எல்லாருமே வந்து பெற்றுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நாளைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த thaipusam த்தில் முருகனை வந்து மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் எல்லாமே நடக்கும். நிறைய சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க, அக்கா உங்களுடைய பூஜை பார்த்துட்டு நாங்களும் தினமும் எங்கள் வீட்டில் வந்து பூஜைகள் செய்கிறோம், ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைக்கிறது எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு வருதுக்கா, அது வந்து ரொம்ப சக்தியாக இருக்கிற மாதிரி இருக்குதுக்கா அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறப்போ அந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் ஒரு பூஜை வீடியோ கொடுத்து அதை மாதிரி நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி நடக்குது அப்படின்னா அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படிங்கிறத நானும் முருகப்பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து முருகனுடைய அருள் கிடைக்கட்டும், அவங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணட்டும் அப்படின்னு மனதார வேண்டி இந்த பூஜையை நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற மந்திரத்தோட இந்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. இதை ஏன் நான் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா வீடியோக்காகவோ ஒரு வாக்கியத்துக்காகவோ நான் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லலை. தெரியாதவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்கனால என்ன முடியுதோ அதை செஞ்சு கடவுளுடைய அனுகிரகம் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் வந்து நான் வந்து இதை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். இந்த கந்தனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன்.